Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அம்மா நெல்லை,
போர்த்தான் போற
நீ மூடிட்டு இருக்கிறியா? நீ மூடுறா, நீ ஒண்ணு தேவையில்ல போ.
நீ பேரோட்டா மேரிக்கிற
ஐயா நான் வரேங்க ஐயா.
அம்மா நெல்லை.
என்ன பாப்பா தட்டு தந்தாலே
அன்பு சால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம்.
சைலன் சைலன்.
இங்கே பலர் இசையால் மயங்க வைத்த ஆடலரசி பாராட்டி இந்த முத்தாரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன்.
அட பாவி கண்டு
எனக்கா?
உனக்கே
கூட மாட்டான் மாட்டாங்க.
எனக்கா? உண்மையாவா?
நானே கேட்டு குடிச்சிட்டாம்பா, கேட்டுட்டான்.
உண்மையாக.
அப்பா, இந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கையை கொடுக்குறீங்க?
அம்மா, இவள் இசையால் பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
அதுக்கு
இந்த முத்தாரம் நம்மிடம் இருந்தாலும் அவனிடம் இருந்தாலும்
எதுனா பணத்தை கொடுக்காத முத்தாரத்தை கைட்டு கொடுக்குறப்பா. ஒரு என்ன யாருடைய முத்தாரம்?
உனக்கு தெரியாது. அவர் யாரு முத்தாரம் தெரியுமா? உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது. அது நம்மிடம் இருப்பதை விட அவளிடம் இருப்பது நல்லது.
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டு ஒரு நாட்டிக்காரிக்கு கொடுக்குறீங்க.
நாட்டியார் கேவலமாக பேசப்பட, அவள் இசையால் பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
ஏன் என்ன ஏன்னா பணத்தை கொடுத்து அனுப்புங்கப்பா.
பணம் கொடுத்தா செலவாகிடுமா? இது விலை மதிக்க முடியாதது.
பொக்கிஷ மாதிரி வச்சிருப்பாங்களா?
பொக்கிஷமாக வச்சிருப்பார்.
ஐயா எனக்கு இது முத்தாரமா?
ஆமாண்டா, விலை மதிக்க முடியாது.
விலை உயர்ந்த முத்தாரமா? ஆமா, நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
இதுவரை நினைத்ததில்லை, தப்பாவே நினைத்ததில்லை.
உங்களுக்கு
இது விலை உயர்ந்தது.
விலை உயர்ந்தது.
அதான் உங்களுக்கு எங்க கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ
ஒரே ஒரு இடத்து தான் கிடைக்கும்.
எங்க?
செய்யாறு மீனாட்சி சோர்ல 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
30 ரூபாய். 30 ரூபாய்.
என்னுடைய விளங்காதவனே, நீ காசு கொடுத்து வாங்கி கொடுத்தா கஷ்டம் தெரியும்.
ஆ ஓகே.
நீ ஓசூர்ல போறவன். அவருடைய கிரைம் என்ன தெரியுமா?
ஆ அதான் சொன்னா மாத்திட்டாம்பா அந்த ஆளு.
30 ரூபா, 30 லட்சம் தான் அது. எனது மனைவி மணிமேகலை முத்தாரம், அது அந்த முத்தாரம் அல்ல.
ஆ அச்சு விட்டான் பாரு.
அறிவை கட்டவன்.
சரிங்க வரேங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்தும் இருக்கு.
எனக்கு கெஸ்ட் ஹவுஸா?
கெஸ்ட் ஹவுஸ் தனியே காத்திருக்கிறது.
அப்பா, எதுக்காக அவங்கள அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
எனக்கா?
இருக்கட்டு விடுமா.
ஏன்
வந்தார வாழ வைத்த நாடு இந்த தமிழ் மண்ணு. வந்த இரட்டை அடித்து வழக்கம் அல்ல. அதனால இருக்கட்டும் விடு.
வாய் மூடுங்கப்பா. பாக்குறவங்கள யாரும் நாட்டு மக்கள் கேவலமா பேசுவாங்க. அவங்கள அனுப்பிச்சு விட்டு போயிட்டோம்.
நீ கேவலமா நினைக்காம சரி, நீ ஒருத்தி இருந்தா போதும் எனக்கு.
அப்பா நான் சொல்றது கேளுங்க. அவங்கள வேணாம், அனுப்பிச்சு விட்டுருங்க போதும்.
அம்மா, நான் சொல்றத நீ கேள். உனக்கு வயசு பத்தாது, போ வரீங்க.
அவ்வளோதான்.
எனக்கு வயசு பத்தாதா?
இந்த ஆள் ஒரே புடி வந்துட்டான்.
அவங்களுக்கு அரண்மனையில தங்க வைக்க போறீங்க.
இருக்கட்டும் விடு.
அப்பா நான் வேணாம், நான் சொல்றது கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய்யுமா, போமா. உணவரை நீ ஓய்வெடுப்போ, உனக்கு தேவையில்லாது.
நீங்க என்னன்னா பண்ணிக்கங்க.
ஐயா, எனக்கு கெஸ்ட் ஹவுஸ் தந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம்மா.
ஆனா ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன விஷயம்?
அவர் பண்ண மாட்டாரு, மற்ற எல்லாம் என் தான்.
இல்லைங்க, எனக்கு கெஸ்ட் ரூம் எந்த ரூம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
ஆ ஆ ஆ மோ, உனக்கு இல்லாத எதுவுமே கிடையாது. எந்த ரூமுன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, பாத்ரூம்.
ரெஸ்ட் ரூம்னா? ஓ, பாத்ரூம்.
ஆ
இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன். அங்கே சாப்பிடலாம், அங்கே போகலாம், அங்கே பார்த்து தூங்கலாம்.
ஆ எனக்கு இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் தான் வேணும்.
அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா? ஓ, முட்டி போட்டு உக்கார முடியல, முட்டி வலிக்குது, அப்படியே உக்காந்தே போகணும்.
ஆஹா ஆஹா ஆ என்ன?
உனக்கு அதை விட ஒஸ்தி, நீ உக்காந்தே போக தேவையில்ல, அதை விட ஒஸ்தி.
ஆ ஆ எப்படி?
நேத்தா நெட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஆ ஓ எப்படிங்க?
அமெரிக்காலேருந்து ஹெலிகாப்டரில் வந்துங்குது. நாளைக்கு பாத்ரூமில் மாட்டி விட்டுறேன். நீ உள்ளே போ, நீ போய் அப்படி நில்லு, ஒரு பைப் ஒன்று ஒரு வச்சுனா டர்ன்னு எல்லாம் காற்று மூலியமா டர்.
ஆ ஆ டே போறம்போக்கு, நீ போ மொத.
என்ன புது மாடல், நீ தான் ஓப்பன் பண்ணணும்.
ஆ எந்த ஓப்பன் ஆகணும் தொடப்பு.
அது உனக்காகவே தயாராக இருக்கிறது,
ஐயா வாய மூடுறீங்களா ஐயா?
பாத்தியா,
உனக்கென்றே.
நீ போய் வந்தோன்னே அவரு உன்னை போன்றவர் இருக்கிறார்கள், இல்லைன்னா விடு.
எவ்வளோ ஆண்டோர்கள் சான்றோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அப்படி யாரும் வரல. என்ன வார்த்தை பேசணும் ஏது வார்த்தை பேசணுன்ற அறிவு இருக்காது.
அதெல்லாம் இருந்தா நாயே அங்கே வரேன்.
இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்ற? வாழ்ந்தா கொஞ்ச நாள் கூட ஒழுக்கமா
தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, ஐயோ தண்ணி குடிப்பா.
போடா. எப்பவுமே அவனுக்கு ஆட்டாட்ட வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்கடா, அடிச்சுக்கின்னு போடுண்டா. பானை போட்டு கொடுக்கும், அப்படியெல்லாம் வெளியே பார்த்துக்கிறான், குட்டை எடுத்து விசிறுக்கும். அதெல்லாம் சுத்தி நின்று சாவடிக்காதீங்கப்பா. சுத்தி நின்னாவே அவன் பார்த்துட்டு பயத்திலே சேர்த்து போறான். போனா போடா.
இல்ல நான் கேட்கிறேன். டேய் நீ தலையாட்டாதடா.
அப்ப நீ
டேய் ஒண்ணும் முடியலையா? நான் உனக்கு மேல அது பண்ணுவேன். வாய மூடு. என்ன பேசணும் ஏது பேசணும் அந்த அறிவு இல்லையா?
அதெல்லாம் இருந்தா அவன் பக்கத்தில் நின்னுங்கிறான்.
இவருக்கு நெஞ்சு வலிக்குதான். நெஞ்சு வலிக்குதுன்னு வந்த செத்துருவ.
அப்போ
ஐயா வரங்க.
அம்மா
இன்னொரு முறை
போ போ அப்பயே சொல்லலான்னு பார்த்தோமா.
என்ன
மோ போறதான் போறா, ஃபேர் ஆட்டோ மேற்கிறேன், ஃபேர் ஆட்டோ மேற்கிறேன்.
என்ன
எவனா ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போறான்.
ஏ அது ஷேர் ஆட்டோடா.
ஏதோ ஒரு ஆட்டோ ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போறான், பின்னாடி பார்த்துக்கினே போ. அப்படி இல்லைன்னு வச்சுக்க நாளைக்கு ஆச்சரிக்கிட்டு போ, செதி கூட்டு வரும். போ.
கேட்டுங்கடி கதையை சேர்த்து போடுறதான்.
எப்படி வளர்த்து வச்சுக்கிறா போய்.
ஐயா வரேன்.
அகட்டுமா?
சரிங்க ஐயா.
சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்து ஓய்விடு.
ஆமா, பிரியாணிக்கு பாரு
அது வேண்டாம்.
ஏச்சா, பிரியாணி இல்லை பிரியாணி.
இல்ல குசுகோ
ஒரு டாபரு
படிச்சபடியா.
வரங்க ஐயா.
மன்னா, எதிராக இருந்தோம், இப்ப நண்பராகி விட்டோம். மறப்ப மன்னிப்போம். என்னுடைய நாட்டில் போய் வருகிறேன்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
மகன்ராய், பகமையை மறந்து விட்டாய். உனக்கு விருந்திருக்கிறது, கண்ணுக்கு செவிக்கு விருந்தளித்து விட்டு சிறந்த உணவருந்து நீ ஓய்வெடுப்பாய்.
மிக்க மகிழ்ச்சி, வருகின்றேன்.
நாங்கள் சென்று வருகிறோம் ஐயா.
அண்ணா, இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உலகளுக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். சென்று போய்விடுங்கள்.
சீக்கிரம் நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டான் மணிபுரி நாட்டு மன்னர்.
ஏய், நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்து போச்சு.
உண்மை.
மாலை கேட்டு குத்துட்டான், தங்க இடம் குத்துட்டான். இனிமே தான் ஒவ்வொரு காயா நம்ம நவுத்தணும்.
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வாள்.
சரி, நான் என்ன பண்ணணும் சொல்லு.
அவளுக்கு உறுதுணையாக இருக்கும். நான் சொல்வது போல் எவ்வளவுதான்.
அதானே நான் பார்த்துக்கிறேன்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாகி கோணாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். மாதத்திலே சிறந்தது மார்கழி, யாகத்திலே சிறந்தது அஸ்வமேத யாகம், நதிகளிலே சிறந்தது கங்கை நதி, மலர்களிலே சிறந்தது செண்பகப்பூ, நெல்லுக்கழகு சின்னச்சம்பா, சொல்லுக்கழகு அரிச்சந்திரன், வில்லுக்கு அழகு விஜயன், நகரத்துக்கழகு நமது காஞ்சி மாநகரம், கிராமத்துக்கழகு நமது அரசாணைப்பாளையம். இந்த அழகு வாழ்ந்த மண்ணிலே எங்களை அழைத்து வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்கண் நன்றி, வணக்கம். தங்க தாமரை போல் வீற்றிருக்கும் நமது கிராம தலைவர்களுக்கும் தாமரை இருக்கக்கூடிய கிராமத்து நண்பர்கள் அனைவருக்கும் அந்த இதழுக்குள் இருக்கக்கூடிய தேனை பருக வந்ததை போல் அலைகளை திரண்டு வந்த எங்கள் ரத்தத்தின் ரத்தமான சொந்தங்கள் அனைவருக்கும் அரும்பாடுபட்டு அயராது உழைத்து இன்றைய ஆலயத்தை கட்டி குடமுழக்கு செய்து இன்றைய 48வது நாள், அதாவது மண்டல அபிஷேகம் முடித்து இங்கே அரும்பாடுபட்ட நமது ஆலயத்தின் தர்மகர்த்தாக்களும் நமது கிராமத்து பொதுமக்களுமாக ஒன்று சேர்ந்து எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் kurumbur கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகம் என்ற குழுவை பாராட்டி 201 ரூபாயும் இங்கே தற்போது தவளை வைத்தாடி அருமை தம்பி போடுத்த காந்தபாளையத்தை சேர்ந்த அருளுக்காக 101 ரூபாயும் ஆக மொத்தத்தில் 302 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். நமது கிராமம் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முதிர்ந்து நீண்டாயிலும் நிறைந்த செல்வத்தை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏய், எனக்கு 3 தடவை குத்துட்டேனா?
குதிரை குதிரை உனக்கு மாத்திட்டேன் மாத்திட்டேன்.
என்ன நான் மாத்திட்டேன். நீ
அடியாத மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் வந்தாரு அடிப்பு. அடியாச மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ
அது தானாகத்தான் வந்ததிங்க முள்ளரி.
அரிப்பு. ஏ ஆசை மறக்கிறதுக்கு முன்னே அம்மா அம்மா நினப்ப தூரம். அடி பேச்சு அம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி. ஏ மாமனுக்கு பாட்டு சொல்லியடி.
சபச்சா வாங்கி தந்த அது தானாகத்தான் வந்ததிங்க முள்ளரி.
போன வழி போகையிலே அவன் ஓடி வந்து வழி மறைச்சான். தந்தன தானா தானா தந்தன தானா. வந்து குசும கட்டி நல்ல சேலையை தான் புடிச்சு இழுத்தான். தந்தன தானா தானா தந்தன தானா. கட்டி கட்டி சோறு கட்டி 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 நான் அட கண்ண முயற்சா மாமனையோ காணவில்லை. அங்க நடந்த கதை அத்தனையோ கனவு சொல்லே.
ஆசைப்பட்ட வாங்கி அது தானாகத்தான்
தோடு வந்து போகையிலே அட காதல் மச்சான் காதல் சொல்றான். தந்தன தானா தானா தானா. முழுசு வந்து போகையிலே அட காதல் மச்சான் காதல் சொல்றான். தந்தன தானா தானா தந்தன தானா. கைவழிய பட்டு வீடு கையிலிருந்து தான் பூடிச்சு வந்து காத்திருக்கான். அட கண்ண முயற்சா மாமனையோ காணவில்லை. அவன் நடந்த கதை அத்தனையும் கனவு சொல்லே.
ஆசைப்பட்ட வாங்கி தந்த மல்லிகை அது தானாகத்தான் வந்ததிங்க புள்ளரைய.